தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: சிம்ம ராசிக்காரர்களுடைய மனவேதனை சங்கட்டங்கள் தீர மிக மிக கவனமாக இருக்கணுங்க. சிம்மராசி இப்போ ஊட்டம்மா பிரச்சனையிலேருந்து வெளியே வந்திருக்கிறீங்க. இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுக்கு கண்ட சனி விலகிட்டாருங்க. ஆனால் அஷ்டம சனி வந்துட்டாருங்க. வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணுங்க. இரவு பிரயாணங்கள் பண்ணக்கூடாதுங்க. விலகிய நண்பர்கள், விலகிய மனைவிகள் ஒன்று சேருவாங்க. ஆனால் உடல் பாதிப்பு, குழப்பங்கள் அந்த மாதிரி கொடுக்குங்க. அப்போ சிம்மராசிக்காரர்களுடைய கஷ்டம் நீங்க, மனக்குறைகள் விலக ஒரு கைப்பிடி கோதுமையை வெள்ளை துணியில் கட்டணுங்க. கரிச்சி அளவுக்கு வந்து வெள்ளை துணியை எடுத்துக்கோணுங்க. வெள்ளை துணியில் ஒரு கைப்பிடி கோதுமையை எடுத்து கொட்டிங்க. தலையாணி அடியில் வச்சுக்கோணுங்க. அது நல்லா மூட்டை கட்டிங்க. தலையாணி அடியில் வச்சு போட்டு ஞாயிற்றுக்கிழமை நாளில் இதை செய்யணுங்க. மறுநாள் மூணு மூணு சந்து கூடுது பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை இரவு இது வச்சுக்கோணுங்க. தலைக்காணி கட்டில் வச்சு போட்டு உறங்கணுங்க. மறுநாள் வந்து காலையில் எழுந்துங்க முச்சந்துன்னு சொல்லக்கூடிய மூன்று வீதிகள் கூடும் இடத்தில் இந்த கோதுமையை கழட்டி கொட்டி விடணுங்க. அப்படியே கோதுமையை கழட்டி கொட்டி விட்டுட்டுங்க, என்னுடைய கஷ்டம் நீங்கணும், எனக்கு இந்த பிரச்சனைகள் விலகணும் அப்படின்னு சொல்லி போட்டு இது கட்டி விடுறது ரொம்ப நல்லதுங்க. இவருடைய வாழ்க்கையில் கஷ்டம் நீங்கிற ஒரு வாய்ப்புகள் கொடுக்கும். ஸோ நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றதும் இவர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.